வாங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணால் இல்லைன்ட்டாங்க. என்ன சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி கடைக்கு ஆள் வருவாங்க சொல்லுங்கள்.
ஒரு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி அளவுக்கு இருக்குது. பயங்கர பெருசாக இருக்குது. எல்லாமே மாமரம் தான் போலயே. எல்லாம் பெருசாக இருக்குங்க. பெரிய கேம்பஸ். எப்படி ரீச் பண்ண போகிறோன்னு தெரில, எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரில. நம்ம செக்யூரிட்டி செக் பாயிண்ட்டை தாண்டி வந்துட்டோம். எக்ஸ்ரேலாம் அந்த மிஷினில் வச்சு நம்மளை ஸ்கேன் பண்ணி அப்படியே உள்ளே அமிச்சிட்டாங்க.
நமக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கு போல். அதே மாதிரி இங்கே நிறைய காம்போலாம் இருந்தது. நம்ம கேட்டோம். முதல்ல வந்து நம்ம என்ன தெரியுமா சொன்னோம், ஐயோ அங்கே அது எங்கே காணோம், இதோ இங்கே இருக்குது பாருங்க, இதுதான் இந்த ராமன் பர்கரு வித் காம்போவோடனா இவ்வளோன்ற மாதிரி இருந்தது. நல்லா இருந்துச்சு, ரீசனபுளாக இருந்தது. ஓகே வாங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணால் இல்லைன்ட்டாங்க. சரி அதுக்கப்புறம் சரி இந்த மாதிரி ரைஸோடு சேர்த்து ஒரு காம்போ மாதிரி இருந்துச்சு, அது சொன்னால் அதுவும் இல்லைன்ட்டாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது ஒன்று சொல்லியிருக்குது இப்போது, சரிங்களா? வரும், வந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சுட சுட பொரிச்சிக்கிட்டு இருக்காரு போல் உள்ள சிக்கனை, நமக்காக தான். கொஞ்சம் பொறுப்போம். ஐஸ்கிரீம் இதெல்லாம் பிடிப்பாங்க போல். நம்ம ஆர்டர் பண்ணது வந்து ஐஸ்கிரீமில் வந்து வெண்ணிலா வித் சாக்லேட்டு, அது வந்து பன்னெண்டு. வெறும் வெண்ணிலானா வெறும் அஞ்சு தான். கோனில் கோனில் இல்லாமல் கப்பில் வாங்கணும்னா பன்னெண்டு. இப்போ நம்ம வாங்குறது வந்து கப்பில் வாங்கியிருக்கோம், அதனால பன்னெண்டு. இல்லைனா வெறும் ஏழு தான் வித் சாக்லேட்டு. நீங்கள் கோனோட வாங்கினீங்கன்னா. கப்பில் வாங்கினா நம்ம பொறுமையாக சாப்பிட்லாம், அதுக்கு தான் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ப்ரைஸு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஆர்டர் பண்ண டிஷ் எல்லாமே வந்துருச்சு. ரொம்ப ஆளுங்களே இல்லாதனால வந்து அவங்களே சோறு உடஞ்சி போய் கிடக்கிற மாதிரி இருக்குது. ஒர்க்கர்ஸு ஆளுங்களே வர மாட்டுறாங்க போல். நம்ம தான் தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டோமோ என்னன்னு தெரில. பாருங்க, இதுதான் நல்லா இருக்கு. ரொம்ப மட்டமான இல்லை, சூப்பராக இருக்குது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான். என்னோட கடையில் ஆளே இல்லைன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஒரு டீசெண்டான பர்கரு, நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறம் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு, இது மெக்டானல்ட்ஸை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு மெக்டானல்ட்ஸ் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து அவ்வளோ பிடிக்காது. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப மெலிஸ் மெலிசாக இருக்கும், ஃப்ளேவரும் இருக்காது அதில். நம்ம வெளியில் தைவானில் சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நார்மலான ஒரு கடையில் போய் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டாலுமே சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா தடி தடியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எனக்கு இதில் ஈடுபாடே இல்லை. சரி காம்போன்னு வந்தால் சரி இது கொஞ்சம் வயிற்று அடைக்கும், அதுக்காக தான். இது ஒன்று. அடுத்து இன்னொரு டைப் ஆஃப் பர்கரு இது பாருங்க, வெறும் சிக்கனு சாப்பிடுவோமா?
ஆ சுட சுட இருக்கு. ம் அந்த மாவு வந்து நிறைய இல்லை. ம் நல்லா இருக்கு. மாவு நிறைய இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். மேலே எல்லாம் அப்படியே போயிட்டு அந்த குத்தம் பயங்கரமாக கஷ்டமாக இருக்கும். ஒரு சில கடைகளில் கரெக்டாக இருக்கும், ஒரு சில கடையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி தான் நல்லா இருக்குது, டீசெண்டாக இருக்குது. ம் அதேமாதிரி இவங்க சாஸ் வந்து நமக்கு எதுவும் தரல, நம்ம கேட்டால் தான் தருவாங்களா என்னன்னு தெரில. பாருங்கள், ம் எதுவுமே தரலைங்க, சாஸே தரல. ஒரு பெப்பரு சாஸு எதுவுமே தரல. அவ்வளோதான் தந்துருக்காங்க. என்ன சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி கடைக்கு ஆள் வருவாங்க சொல்லுங்கள்? ம் ரொம்ப கொடுமையாக தான் போயிட்டுருக்கு போல். அதுக்கப்புறம் ஐஸு ஐஸு மில்கியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்த்தாலுமே லைட்டாக அப்படி தான் இருக்குது. பார்ப்போம். சுமாராக இருக்குது. ரொம்ப க்ரீமியாக மில்கியாலாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. மேலே வந்து அந்த சாக்லேட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க கொஞ்சமாக. அதில் வெண்ணிலா ஐஸ்கிரீம் தான், அதுக்கு மேலே சாக்லேட் கொஞ்சம் ஊற்றி கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். ம் சாக்லேட் நல்லாயிருக்கு. ம் பட் ஆனால் வெண்ணிலா வந்து அந்தளவுக்கு ரிச்சாக இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ கொடுப்பேன்னா, ஐஸ்கிரீமுக்கு வேணால் ஒரு எயிட்டி கொடுக்கலாம். பர்கரில் வந்து அதான் அந்த சிக்கன் பர்கர் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது வந்து ரொம்ப சுமாராக தான் இருக்குது. பீஸ் வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது, அதனால் வேலைக்கு ஆகாது. அதுக்கப்புறம் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான், கோக்கு, அதுக்கப்புறம் செவனப்பு, அவ்வளோதான். பெப்சி, இது வந்து செவனப்பு, ஓகேங்களா? ம் சரி, நமக்கு செவனப்பு ஓகே, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு. ஆம்பியன்ஸ்லாம் நல்லா இருக்குது. இவ்வளோ பெரிய கடையை வச்சுட்டு இப்படி இருந்தால் சர்வீஸ் நல்லா இல்லைனா எப்படி வருவாங்க? இப்படி இருந்தால் ஃபுட் ப்ராடக்ட்டில் நம்ம ஒன்று வாங்குறோன்னா கூட அது ஏதாவது அடிஷ்னலாக சாஸ் வேணுமா, இல்லை பெப்பர் வேணுமா, சால்ட் வேணுமா, எதுவுமே கேட்குறது இல்லை. நீ வேணா வந்து சாப்பிட்டு போடான்ற மாதிரி இருக்காங்க. இப்படி இருந்தால் அவ்வளோதான், முடிச்சு போக வேண்டியதுதான் கடையை. சரி, ஓகே. ம் ஆனால் நம்ம வந்தது வந்து அன்டைம், ஆக்சுவலாக லஞ்ச் டைம் இல்லை, லஞ்ச் டைம் தாண்டி வந்திருக்கோம். இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டே கால் ரெண்டரை, அதனால் வந்து அப்படி தான் இருக்கும் போல். சரி, ஓகே, சாப்பிட்டு நம்ம கிளம்புவோம், ஓகேங்களா? இவ்வளோ தான். ஏன்னா வந்து பக்கத்தில் இந்த இந்த ஏரியாவில் வந்து அவ்வளோ கடைகளே இல்லை, ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த கடை வந்து அந்த நூடுல்ஸ் வித் பர்கர் தான் சாப்பிட்ணுன்னு நான் ஆசையாக வந்தேன். சரி, வெயில் தாக்கம் முடியல, இதுக்கப்புறம் நம்ம வெளிலலாம் திரிஞ்சு வாங்குறதெல்லாம் கஷ்டம், அதனால் வாங்கிட்டேன். சரி, ரொட்டேரியா அந்த கடை நீங்கள் வந்து சாப்பிட்றீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு வந்து என்னோடய பர்சனலோட என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் இவ்வளோ தான், ஓகேங்களா? சரி, ஓகே, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் வரீங்களா, ஓகேங்களா? Bye bye.
இப்படியே நம்ம நடந்து வந்தோங்க. அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்டுட்டு இந்த கோயிலை வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த கோயில் வந்து தாவோயிசம், அதாவது புத்திசமில் வந்து நிறைய வெரைட்டி இருக்கும். நம்ம வந்து தைவான்லேயே உங்களுக்கு நான் கோயில்கள்லாம் காட்டும்போது தாவோயிசம் ஃபாலோ பண்ணுறாங்கன்ற சொல்லிகிட்டு இருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சாமிகள் எப்படி இருப்பாங்களோ, எப்பயுமே புத்த மதத்தில் பார்த்திங்கன்னா சாமி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இல்லாமல் எல்லாம் முழுக்கட்டின்னு இருப்பாங்கல்ல. நம்ம ஊர் சாமி கொஞ்சம் ஆக்ரோஷமாக அப்படியே இதெல்லாம் தாடி மீசெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ ஜைஜான்டிக் ஃபிகராக ரொம்ப இதுவாக ஆக்ரோஷமாக இருக்க மாதிரிலாம் காட்டுவோம் பாருங்க. அதுதான் இங்கே வந்து நம்மளால் பார்க்க முடியும்.
பாருங்கள், நம்ம கியூஆர் கோடு தரோம், ஸ்கேன் பண்ணுறாரு, ஆக மாட்டேங்குது. ம் ஓகே, thank you. அவ்வளோதான், வந்துருச்சு. வாங்க ரவுண்ட் அடிப்போமா?
இருபதாயிரம் விஎன்டி ரெண்டு பேருக்கு, ஒருத்தருக்கு வந்து பத்தாயிரம் விஎன்டி. உள்ளே வந்தாச்சு. அப்பா எவ்வளோ பெரிய மாமரம் பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல, எவ்வளோ பெருசுல. ஓ எல்லாமே மாமரம் தான் போலியே. பாருங்க சுற்றி மாங்காய் தான் கண்ணில் போடுதா? ஆ வரலையே ஒன்று கூட, என்னன்னு தெரில. சரி வாங்க உள்ளே போவோம்.
இப்போ நம்ம இருக்க கோயிலுக்கு பேர் வந்து சுவன்தான், ஓகேங்களா? இந்த கோயிலில் தான் நம்ம இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாவோயிசத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அதேமாதிரி இந்த கோயில் வந்து கட்டினதுக்கான முக்கிய நோக்கம் என்னென்னா, பழங்காலத்தில் இந்த ஹனாய் நகரம் வந்து நிறைய வந்து ஈவில் ஃபோர்ஸஸ், அதாவது தீய சக்திகள்லாம் ரொம்ப அண்டிக்கிட்டே இருக்குது, அதனால் நிறைய ப்ராப்ளம் வந்துக்கிட்டு இருக்குன்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இதை வந்து பில்ட் பண்ணுறதா பில்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்க போது உள்ளே போயிட்டு நம்ம எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன், ஓகேங்களா? பாருங்கள். அதேமாதிரி இந்த கோயிலை பற்றி இன்னும் ஒரு சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறது என்னென்னா, இந்த கோயிலில் வந்து நாலு முக்கியமான விஷயங்களை டினோட் பண்ணுற மாதிரி சாமிகளை வந்து முக்கியமாக கருவறையில் வந்து வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. ஒன்று வந்து தண்ணி, அதுக்கப்புறம் நம்ம ஊரில் நிலம், நீர், ஆகாயம், காற்று அந்த மாதிரி அஞ்சு பூதங்கள் சொல்லுவாங்க பாருங்கள். அதுமாரி இல்லாமல் இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறாங்க. வாட்ரு, வின்ட்ரு, அதுக்கப்புறம் இன்னொன்று ரெண்டு ஏதோ சொல்லியிருந்தாங்க, பவர், இன்னொன்று ஏதோ சொன்னாங்க, லாங் லைஃப்னு நினைக்கிறேன். இந்த நாலுத்துக்கும் சம்மந்தப்பட்ட சாமியை வந்து இங்கே உள்ளே வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே போக போக உள்ளே போய் காட்டுறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ அருமையாக இருக்குல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து சின்னதாக அந்த ஓட்டு வீடு மாதிரிலாம் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரிலாக்ஸிங்காக ரொம்ப கூலான ஒரு பிளேஸு. சிட்டிக்குள்ளே இருக்க மாதிரியே எனக்கு வந்து சுத்தமாக ஒரு இதுவே இல்லை, அப்படி இருக்குது. நல்லா அப்படியே பழமை மாறாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அதேமாதிரி இந்த கோயில் உள்ள நாலு டன் கனமுள்ள பிரான்ஸில் ஆன சிலை ஒன்று இருக்குன்னு இருக்காங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த காலத்துலேயே வந்து எந்த மாடர்ன் டெக்னாலஜியும் இல்லாத போதே பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? சூப்பரு. இப்படி பாருங்க.
வாங்க, அப்படியே நான் உங்களுக்கு இந்த உள்ளே இருக்க சாமியெல்லாம் அப்படியே காட்டிடுறேன் வாங்க. இவங்க எல்லாருமே வந்து ராஜா மாதிரி ட்ரெஸ்ஸை உடுத்திருக்காங்க. நிறைய சாமி வந்து நம்ம சைனீஸ் கோயில்களில், அப்புறம் தைவானில் உங்களுக்கு காட்டின கோயில்களில் எல்லாமே புத்தர் கோயிலில் வந்து இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. சைடில் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஜென்ரல்ஸ்லாம் வந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி லைட்டாக தெரியுது. இல்லைனா நம்ம ஊரில் தேவதைகள் அப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு கான்செப்டும் எனக்கு வந்து போதும் நடுவில். உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
இங்கே பாருங்க, அந்த கோயிலேருந்து அப்படியே நம்ம இப்படி வந்துட்டு இருக்கோம். இந்த சைடு தான் கோயில். அப்படியே இப்படி நடந்து வந்து ஒரு சிக்னல் கிராஸ் பண்ணிட்டு அடுத்த சிக்னலுக்கு வெயிட்டிங்கு. இந்த சைடு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பார்க் மாதிரியே இருக்கும். இந்த பார்க்குள்ளே தான் நம்ம போக வேண்டிய லொக்கேஷனு. பாருங்கள், சிக்னலுக்கு வெயிட்டிங்கு. பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குங்க. பெரிய கேம்பஸ். எப்படி ரீச் பண்ண போகிறோன்னு தெரில, எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரில. ரொம்ப பெருசாக இருக்குது மேப்பில் பார்க்கும்போது. போட்டாங்களா போட்டாங்களா போட்டாங்களா? ஆ போட்டாங்க. பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எலக்ட்ரிக் ஷாக் ஏதாவது கொடுத்து வச்சுருப்பாங்க போல். முள்ளு முள்ளாக இருக்குது பாருங்க எல்லா தண்ணியும். கேமராவும் இருக்குது பாருங்க. இதே லைட்டாக பச்சை பாஸ் காலேஜ் மாதிரியே இருக்கா கேம்பஸ்ஸு. பாருங்க உள்ளெல்லாம் எப்படி பச்சை பசையல்னு இருக்குது. பயங்கரமாக இருக்குது. எப்பா வெயில் பயங்கரமாக இருக்குது. ஏதோ நிழல் இங்கே இருக்கிறனால கொஞ்சம் இதுவாக ஃபீல் ஆகுது. ஆமாம் சரி, இங்கே தான் நம்ம இது எடுக்கணும் போல். ஏசி சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படி வேர்த்து ஊற்ற ஊற்ற பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்க. ஓ மூடுது பாருங்கள் கேட்டு, ஆட்டோமேட்டிக் கேட்டு. எப்படி உள்ளே போகிறது? இது என்ட்ரன்ஸ் கிடையாதா? டிக்கெட் எங்கே எடுக்கணும்னு தெரியலையே. Security area, no crowd, no camera, no ஃபோட்டோன்னு போட்டாங்க. சரி வாங்க அப்படியே போவோம்.
இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கவர்மெண்ட் பில்டிங்ஸ் மாதிரியே தெரியுது. நான் உங்களுக்கு வியட்நாம் முதல் நாள்லேருந்தே காட்டிகிட்டு இருந்திருப்பேன். இந்த மாரி தான் எல்லாமே மஞ்சள் கலர்லேயே தான் நிறைய பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர்லேயும் நிறைய வந்து கவர்மெண்ட் பில்டிங்ஸில் எய்தர் வந்து வெள்ளை கலரு இல்லை மஞ்சள் கலர் தான் முக்கால்வாசி இருக்கும். அதே தான் இங்கே நமக்கும் ஃபீல் ஆகுது. அப்படியே நம்ம ஊர் ஃபீலிங் தான் எனக்கு வருது இங்கே.
அவ்வளோதாங்க, இந்த எத்தனை தான் எண்டு போட்டிருக்குது. அதெல்லாம் அவங்களோட ஆக்டிவிட்டி எதாவது பண்ணுவாங்களான்னு தெரில. பாருங்கள் வண்டியெல்லாம் அப்படி திரும்பிடுது. இதுதான் எனக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பிரசிடென்ஷியல் பேலன்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. ஓ ஓகேங்களா? எங்கே டிக்கெட் எடுக்கிறது, எப்படி உள்ளே போகிறது? செக்யூரிட்டி செக் பாயிண்ட்னு போட்டிருக்கு. ஒரு வழியாக அந்த அந்த வழியாக தான் உள்ளே போகணும் போல். இங்கேயும் ஆளுங்க யாராவது இருக்காங்களான்னு தெரியல, கேட்டு பார்ப்போமா? ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. பாருங்க, நம்ம செக்யூரிட்டி செக் பாயிண்ட்டை தாண்டி வந்துட்டோம். எக்ஸ்ரேலாம் அந்த மிஷினில் வச்சு நம்மளை ஸ்கேன் பண்ணி அப்படியே உள்ளே அமிச்சிட்டாங்க. பாருங்க, பா எவ்வளோ பெரிய இடம்ல.
It open in the morning. In the morning. Yeah. And every year close three months for the body maintenance. Three months from September until November. Yeah, body maintenance. Let's come uh, go there. Coming close to the the
ஓ, இந்த இடத்துல போட்டிருக்காங்க டு not go this வேன்னு, cross பண்ணக்கூடாது போல். சரி, இங்கேருந்தே வருவோம். ஓ, இங்கேயும் போட்டாங்க, இதை தாண்டி போகக்கூடாது போல். லைன் ஏதோ போட்டிருக்கானுங்க. ஓ, இந்த எல்லோ லைனை தாண்டி போகக்கூடாது போல். இந்த இடத்துலலாம் போகலாம். ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, ப்ரொடெக்டட் ஏரியாலாம் போட்டிருக்கு, தெளிவாக இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்காங்க.
அதுதாங்க இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஹோச்சிமின் மெமோரியல் ஹாலு.
பாருங்க
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க போல் அப்படி. ஆனால் இங்கிலீஷ் மாதிரியே தான் இருக்கும் அவங்க லாங்குவேஜ். நான் உங்களுக்கு நிறைய இடத்தாண்ட காட்டியிருப்பேன், இங்கிலீஷில் எழுதுன மாதிரி தான் இருக்கும். அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து இங்கிலீஷில் தான் எழுதுறாங்க. பட் இருந்தாலும் அர்த்தம் வந்து வேறு மாதிரி. அவங்களுக்குன்னு அவங்க லாங்குவேஜ் அப்படியே இருக்குமான்றது எனக்கு தெரியல. நிறைய இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் அப்படி தான் எழுதியிருக்காங்க. நம்மளால் படிக்க முடியுது, பட் ஆனால் அர்த்தம் தெரியாதுல்ல. ம் இப்படி தான் இருக்குது. பாருங்கள் முன்னாடி எவ்வளோ பெரிய இடம்
பாருங்க, எப்படி மொரட்டு வியூ. அப்பா, எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. நல்லா ஒரு பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி அளவுக்கு இருக்குது, பயங்கர பெருசாக இருக்குது. ஐயோ, ஒரு லட்சக்கணக்கில் மக்கள் கூடுற அளவுக்கு தான் அவ்வளோ பெரிய இடம். பயங்கரமாக அந்த அந்த ரோட்டில் வந்து ஆக்சுவலாக அந்த இதோட இருந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா, எப்போ நம்ம ஆரம்பிச்சோம் பாருங்க, அந்த பார்க் ஏரியா மாதிரி அங்கேருந்து ஆரம்பிச்சோன்னா எவ்வளோ அளவுக்கு பாருங்க. இப்போ தைவானில் நம்ம சாங்காய் ஷேக் மெமோரியல் ஹால் காட்டியிருப்பேன். அது வந்து இதில் கால்வாசி இல்லை பாதி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெருசுங்க, பயங்கர பெருசாக இருக்குது. ஓ, தாண்டி வரக்கூடாது. அங்கே பாருங்க, அங்கே செக்யூரிட்டி சொல்கிறாரு பாருங்க, கிட்ட போகாதன்னு வார்னிங் தராப்புல. சரி, நம்ம இங்கேருந்தே பார்த்துப்போம். இருங்க, உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து தான் பார்க்கணும் போல். ஒருத்தர் வந்து சூப்பர்வைஸ் பண்ணுவார் போல். ரெண்டு ஆட்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. கரெக்டாக நிற்கிறீங்களா, ஓடிடுறீங்களா பாதியில் ஏஞ்சி அப்படின்ற மாதிரி. பா, என்ன காற்று அப்படி அடிக்குதாங்க, சுற்றி சுற்றி அடிக்குது பாருங்க. ஐயோ இதுவே ஊந்து போச்சுங்க அடிக்கிற காற்றுக்கு. அப்படியே சூறாவளி மாதிரி சுற்றி அடிக்குது. அந்த ட்ரெஸ் பாசஸ் போர்டு வச்சுருந்தாங்க பாருங்க, அது அப்படியே தவால்னு ஊந்துருச்சு. நான் கூட என்னதோ இதுல அந்த அடியில் இருந்து தான் காற்று அடிக்கிறாங்கன்னு நான் நினச்சிட்டேன். கொடியை பாருங்க, எவ்வளோ பெரிய கொடி கம்பம்.
இதுதான் மக்களே பாருங்கள், இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தையே வந்து அவர் வந்து கட்டி ஆண்டிருக்காரு ஹோச்சிமின். அதுவும் யாருக்கு எதிராக? பெரிய பெரிய சூப்பர் பவர்ஸ்ன்னு நம்ம இன்னமும் கொண்டாடிக்கிட்டு இருக்க யூஎஸ்ஸு, ஃப்ரான்ஸு இவங்களெல்லாம் அடித்து ஓட விட்டுருக்க ஒரு தலைவன். செம்ம இல்லை? சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க.